ரவினத்துடைய தலைவர் கடந்த காலங்களில் ரெண்டு திராவிட கட்சிகளை நாங்கள் பார்த்துட்டோம் திமுக திமுக காங்கிரஸ் பிஜேபி எல்லாத்தையும் நாங்கள் பார்த்தோம் ஆனா ரெண்டு பேருமே நம்மளுடைய தேர்தல் அறிக்கையில் மத்தியில் ஆடுறவங்களும் சரி மாநிலத்தில் ஆடுறவங்களும் சரி மீனவர்கள் பழங்குடியினர் பட்டியலில் சேர்ப்பேன்னு சொன்னாங்க இது வரைக்கும் சேர்க்கல இலங்கையில மீனவர்கள் பிடிபடுறத சுடுறத படகுகளை வந்து சிறைப்பிடிக்கிறத மீனவர்கள் சித்திரவதற்கு உள்ளாகுவத தடுப்பேன்னு சொன்னாங்க யாருமே தடுக்க மாதிரி இல்ல ரெண்டு முதல்வரும் கடிதம் எழுதிட்டு தான் இருந்தாங்க வந்த ஏற்றவே இருந்த பிரதமர்களும்

ஒரு சில மீனவர்கள் எந்த மீனவர் செய்தாங்க அந்த மீனோட பேரை குறிப்பிட்டு அந்த படகுடைய இதை குறிப்பிட்டு சொல்லி எல்லாத்தையும் புள்ளி விவரமா ஏன் இதை மட்டும் பொத்தம் பொதுவா பேசி மீனவரை வந்து மீட்க முடியல மீட்க முடியலன்னு சொல்லணும் இலங்கை சிறையில் இருக்கக்கூடிய மீனவர்கள் பிஜேபி அரசால மீட்க முடியலன்னு சொல்லணும் நாங்க பேச்சுவார்த்தை பண்ண தோல்வி அடைஞ்சிட்டோம் சொல்லணும் அதை விட்டு மீனவர்களை குற்றம் சாட்டக்கூடாது பாகிஸ்தான் சிறையில காசிமேடு பகுதியை சார்ந்த ஆறு மீனவர்களும் கன்னியாகுமரியை சார்ந்த ஒரு மீனவர் மொத்தம் ஏழு மீனவர்கள் வந்து கடந்த பதினாறு மாத காலமாக சிறையில் இருக்கிறாங்க அவங்கள மீட்கிறதுக்கு ஒரு சிறு துரும்பம் கூட தூக்கி போடல பாதிக்கப்பட்ட குடும்பத்தை இதுவரைக்கும் போய் பார்க்கல மீனவர்கள் வந்து ஓட்டு வங்கியா மட்டுமே ரெண்டு திராவிட கட்சியும் பார்க்குது மத்தியில் இருக்கக்கூடிய ரெண்டு காங்கிரசும் பிஜேபியும் பார்க்குது ஆனா இதுக்கு மாற்றா நாங்க வந்து மாற்று அரசியலை தேடிக்கிட்டு இருக்கோம் மாற்று அரசியல் வந்து வந்துருச்சுன்னா நீங்க சரியா எங்களை வந்து ஆழ்வீங்க இன்னைக்கு வந்து விஜய் வரக்கூடிய கட்சி வந்து தமிழகத்துடைய கடற்கரை பகுதி எல்லாத்துலயும் மீனவர்கள ஒருங்கிணைச்சிட்டு இருக்கிறாங்க எங்களை நீங்க ஆட்சியிலையும் பங்கு தர மாட்டேங்கிறீங்க மீனவன் ஒரு மீனவர் மீனவருக்கு மாவட்ட செயலா பதவி கொடுக்கிறது கிடையாது

முன்னூத்தம்பது ரூபாய் உதவி தொகை கொடுக்கறத ஆட்சிக்கு வந்தோட இப்ப ராமேஸ்வரில் மீனவர்கள் வந்து உண்ணாவிரத்துல இருந்தாங்க ஆளுநர் போய் சந்திச்சுக்காரு அப்படிங்கிறதுக்காக திசை திருப்பை சிறையில் இருக்கக்கூடிய மீனவருடைய குடும்பத்துக்கு ஐநூறு ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும்

இருபத்தி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கேபி சங்கர் அவர்களுக்கு நீங்க வந்து மாவட்ட செயலாளர் பதவியும் கொடுக்கல மீனவரை புறக்கடிச்ச மாதிரி மீனவருக்கு மந்திரி பதவியும் கொடுக்கல அப்போ உங்களை நாங்கள் வந்து ஒரு மீனவரை தோக்கடிச்சு ஆட்சி கட்டில் உட்கார வச்சு நீங்க எல்லாமே கடற்கரை கவிதரை செய்யக்கூடிய சூழ்நிலையை நீங்க கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க நெர்னா பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நொச்சி நகரில் நொச்சி குப்பத்தில் இருக்கக்கூடிய மீனவர்கள் தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம்

வாங்க தீனோ சமூகத்தை நாடுங்க பல்வேறு அரசியல் கட்சிகள் வர்றது மாதிரி நீங்களும் வாங்க நீங்க வந்தோட எல்லாரும் சுறுசுறுப்பு அடைஞ்ச மாதிரி நாங்களும் சுறுசுறுப்பா தான் இருக்கிறோம் மீனவருடைய ஓட்டு வங்கி எந்த பக்கம் திரும்புதோ அந்த கூட்டணி தான் ஜெயிக்கிறதா வரலாறு நீங்க தொகுதி மறுசீரமைப்பு வந்தோடனே இப்ப ஐயோ மொய்யோன்னு நீங்க தத்துறீங்கல்ல எல்லா கூட்டணிகளும் இதே மீனவர்கள் நாங்க கேட்டோம்

குறைவா இருக்கிறீங்களுக்கு தனித்தொகுதி அறிவியல் மீனவர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதிகளுக்கு மீனவ வேட்பாளர்களை உங்க கட்சியில நிறுத்துங்க மீனவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மாவட்ட செயலாளர் மீனவரை கொடுங்க ஆட்சியில் எங்களுக்கு பங்கு வேணும் அதிகாரத்திலையும் பங்கு வேணும் அனைத்து மீனவ சங்க சார்பில் கேட்டுக் கொள்கிறோம் அதே போல நீங்க ஆமைக்கு சட்டம் போட்டு மீனவர்கள் கைது பண்றது அதிகாரிகள் முன்னாடி கட்ட வைக்கிறது ஆமையை நீங்க வந்து கடல்ல தட பண்ண முடியலைங்கிறதுக்காக நாங்க என்ன பண்றது ஒரு வேட்டையாடு சமூகம் வேட்டையாடதான் முடியும் கடல்ல நீங்க ஐம்பத்தி மூணு வகையான மீன்களை வந்து தடை செய்து வச்சிருக்கீங்க அதுக்கு தெரியாதே நாங்க போடுற வலையில அது வந்து மாட்டிக்கிட்டு நாங்க என்ன பண்ண நாங்க குற்றவாளியா நாங்க என்ன மாற நேரடியா பார்த்து சூட் பண்றோமா இல்ல சிங்கத்தை நேரடியா பார்த்து சூட் பண்றோமா இல்ல ஆமையை நேரடியா பார்த்து சூட் பண்றோமா இல்லையே வேடர்கள் கொண்டு நாங்க வலைய விதிக்கிறதுல வந்து மாட்டிக்கிட்டுனா அதுக்கு நாங்க எடுத்து கடல்ல எடுத்த முடியும் கடலை நீங்க வந்து குப்பை தொட்டியா மாத்திக்கிட்டு கடல் முழுக்க வந்து கடற்கரை ஓரங்கள்ல வந்து ஆமைகள் இளவரத்தி செய்ய முடியாத அளவுக்கு நீங்க வந்து கற்பாறைகளை கொட்டிட்டு அது பிறந்த இடத்துக்கு தான் வந்து கரைக்கு வந்து திரும்ப முட்டை போட வரும் அந்த இடம் இப்ப கல்ல போட்டீங்க அப்ப கல்ல போட்டா அது எங்க போகும் அது வந்து கடல்ல இருக்கக்கூடிய காண்டம் நீரோத்து போன்றவையெல்லாம் கடல்ல பார்க்கும் போது பெருசா பல பலர் மின்னு அதை எடுத்து முழுங்கும் நாற்பத்தஞ்சு நிமிடத்துக்கு ஒரு முறை வந்து அது வந்து கடலுடைய அடிப்பரப்புல இருந்து மேல கிளம்பி வந்து மூச்சு விட்டுட்டு திரும்பவும் கடலுக்குள்ள அடியில போறதுதான் அதனுடைய இயல்பு ஆனா இந்த மாதிரி பாசிக்களை அது முடிஞ்சிடுச்சுனா அது அடிப்பரப்புல இருந்து மேல வர முடியாம சுவாசம் விட முடியாம மெண்டல் டிராக் ஏற்பட்டு அது எதையா முட்டி மோதி சாகும் அதுக்கு மீனவர்கள் பொறுப்பாக முடியுமா மாண்பு நீதிமன்றம் நீங்க கொஞ்சம் தயவு பண்ணி எங்களை எண்ணி பாருங்க நாங்க இந்த நாட்டுக்கு

அணி உருவானா அதை வந்து வீரர்கள் கைகோப்பாங்க என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்